வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத கன்னிராசி பலன். இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை முதல் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை உள்ள மே மாத கன்னிராசி பலன்கள் பற்றி பார்ப்போம். மே மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான வைகாசி மாதம் பிறக்கிறது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசி பலன். இந்த மே மாதம் கன்னிராசி மக்களுக்கு ஒரு மிதமான பலன்கள் அடையக்கூடியதாக இருக்கும். தங்களின் கிரக நிலை சில உடல்நல பிரச்சனைகளை குறிக்கும் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காதலில் உள்ள கன்னிராசி மக்கள் சாதகமான காதக காலகட்டத்தை அனுபவிப்பார்கள். இருப்பினும் திருமணமான கன்னிராசி மக்கள் இந்த காலகட்டத்தை சவாலானதாக காணலாம். இவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையை சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லை என்றால் கன்னிராசி மக்களின் மனைவியுடனான பிணைப்பை எதிர்மறையாக பாதிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் இந்த மாதம் இவர்களின் உடல்நலம் மோசமடையக்கூடும் என்பதால் உங்களின் வாழ்க்கை துணைக்கு உங்களின் கவனம் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்கள் தாங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும் இந்த காலத்தில் இருந்தாலும் நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் ஒட்டி கொண்டால் அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்கள் சிரமங்களை நீங்கள் தவிர்க்கலாம். கன்னிராசி மக்களின் தொழில் ரீதியாக நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக தெரிகிறது. மின்சாரம் தொடர்பான தொழிலில் ஈடுபட்டுள்ள கன்னிராசி மக்கள் பொறுமையாக இருந்து நல்ல நடத்தையை கடைபிடித்து வெற்றி அடைய முயற்சிக்க வேண்டும். கன்னிராசி மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள் மற்றும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளையும் சில மாணவர்கள் பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. கன்னிராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சராசரியாக பலனாக இருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் ராகு மற்றும் செவ்வாயுடன் ஏழாம் வீட்டில் பலவீனமாக ராசியில் இருக்கிறார். இந்த வேலை இந்த வேலை செய்யும் உங்கள் வேலையில் கடினமாக உழைக்க வைக்கும் வெற்றியை பெற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கிறது. உங்களின் வேலையில் இருக்கும் எதிர்ப்பு நிலை உங்களுக்கு தீங்கு செய்ய முயற்சிக்கும். எனவே நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். மே மாதம் பத்தாம் தேதி புதன் பகவான் மேஷராசிக்கு எட்டாம் வீட்டில் நுழைவதால் இந்த காலம் தொழிலில் சில ஏற்ற இறக்கங்களை கொண்டு வரும். இருந்தாலும் அதிகமான சிரமத்தை கொடுக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் உங்கள் வேலையை இழக்க நேரிடும். இந்த மாதத்தின் கடைசி நாளில், அதாவது மே முப்பத்தி ஒன்று அன்று புதன் ஒன்பதாம் வீட்டிற்கு நுழைவார். இந்த காலம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். மேலும் நீங்கள் ஒரு நல்ல இடத்திற்கு மாற்றப்படலாம். ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் இந்த காலம் முழுவதும் ஆறாம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் பணியிடத்தில் கடினமாக உழைத்து வெகுமதியையும் அறுவடை செய்வீர்கள்.
மறுபுறம் ஏழாம் வீட்டில் ராகு, செவ்வாய் மற்றும் புதன் இணைந்து இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் கேதுவும் இருப்பதாலும் வணிகர்கள் சொந்த தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தொழிலில் உண்டாகும் குழப்பத்தை சந்திக்க நிலை ஏற்படும். உங்கள் வணிக பங்குதார கூட்டாளர்களுடனான உங்கள் உறவு சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். மேலும் இதுபோன்ற சிக்கல்களை தவிர்க்க நீங்கள் அவர்களுடன் சரியாக நடந்து கொள்ள வேண்டும். ஏழாவது வீட்டின் அதிபதியான வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இது வணிகம் தொடர்பான உங்கள் நீண்ட பயணத்தை வெற்றிகரமாக்கும். மேலும் உங்கள் வணிகம் பல்வேறு இடங்களுக்கு விரிவடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. கன்னிராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் தங்கள் நிதி வாழ்க்கை சாதகமாக இருக்காது. ஆறாம் வீட்டில் சனியும், ஏழாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதனும், எட்டாம் வீட்டில் சுக்கிரன், வியாழன் சஞ்சரிப்பது உங்களுக்கு பொருளாதார சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் செலவுகள் விரைவாக அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வரவு செலவு திட்டத்தில் ஒட்டிக்கொள்ள உங்களால் முடிந்த அனைத்தையும் நீங்கள் முயற்சிப்பீர்கள். இருந்தாலும் சிரமம்தான். உங்கள் வருமானத்தை விட உங்கள் செலவுகள் அதிகமாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள் மற்றும் அது பற்றியும் கவனிப்பீர்கள். இருப்பினும் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுக்குள் வைத்திருந்தால் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க மாட்டீர்கள். விடுபட்டு மகிழ்ச்சியுடன் வாழலாம். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்தில் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் ரகசிய செயல்களுக்கு பணத்தை செலவழிப்பீர்கள். அதில் மகிழ்ச்சியை காண முயற்சிப்பீர்கள். கன்னிராசி ம கன்னிராசி மக்களில் சிலருக்கு ரகசிய நோய் தொற்றுக்கு காரணமாக செலவுகள் உருவாகும். மே பதிமூணு அன்று சுக்கிரன் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைந்து அங்கு இருக்கும் வியாழனுடன் இணைகிறார். இது உங்களுக்கு பண ஆதாயத்தை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்யலாம். ஆனால் பங்கு சந்தையை முழுமையாக படித்த பின்னர் முதலீடு செய்ய வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். கன்னிராசி மக்களுடைய ஆரோக்கியம். கன்னிராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. புதன் அதன் வலுவிழந்த ராசியான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாயுடன் உள்ளது. இது உங்கள் ஆரோக்கியத்தை மோசமாக்கும். எனவே இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. இதற்காக உங்கள் தினசரி வழக்கத்தில் காலை நடைப்பயிற்சி, யோகாவை சேர்த்துக் கொள்ளுங்கள். தோல் மற்றும் இரத்தம் தொடர்பான நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். சோம்பல் நிலைமையை மோசமாக்கும் என்பதால் முடிந்தவரை சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இருப்பினும் இந்த மாதத்தின் பிற்பகுதி உங்கள் ஆரோக்கியத்தில் தொடர்பான நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். கன்னிராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்பொழுது நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் இது இந்த மாதம் உங்களுக்கு சராசரியாக இருக்கும். உங்கள் ஐந்தாவது வீட்டில் வியாழனின் அம்ச பார்வை உங்கள் அன்பை அதிகரிக்கும். இந்த மாதம் உங்கள் காதல் பங்குதாரர் மீது உங்கள் நம்பிக்கை படிப்படியாக வளரும். இது உங்களை உங்கள் காதலியுடன் அல்லது காதலுடன் நெருக்கமாக்கும் மற்றும் உங்கள் பிணைப்பை மேம்படுத்தும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பது பன்னிராம் வீட்டில் அவர் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் காதலி வேலை காரணமாக எங்காவது செல்லலாம். மேலும் நீங்கள் அவர்களை ஆழமாக இந்த நேரத்தில் பிரிந்திருக்கக்கூடிய சூழலும் உண்டாகும். திருமணமான கன்னிராசி மக்களுக்கு இந்த மாதம் சவால்கள் வரும். ஏழாம் வீட்டில் கேதுவும் ராகு, செவ்வாய், புதன் போன்ற பிற கிரகங்களும் இருப்பதால் கணவன் மனைவியிடையே ஈகோ மோதல்கள் ஏற்படும். இது இந்த கன்னிராசி மக்களுக்கு மன அழுத்தம் நிறைந்த திருமண வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நீங்கள் இந்த கடினமான சூழ்நிலைகளை பொறுமையுடன் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். இருப்பினும் முதல் வீட்டில் வியாழனின் அம்ச பார்வையுடன் இருப்பதால் நீங்கள் சவாலான இந்த காலங்களில் இருந்து வெற்றிகரமாக வெளியே வருவீர்கள். மே பத்து அன்று புதன் மேஷராசியிலிருந்து வெளியேறும் பொழுது நிலைமை கணிசமாக மேம்படும். கன்னிராசி மக்களுக்கு குடும்ப உறவுகள் என்று பார்க்கும்பொழுது குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். இருப்பினும் உங்கள் சீரற்ற நடத்தையின் காரணமாக குடும்பத்தின் கேள்வி எழலாம். இதனால் நீங்கள் உங்கள் கோபத்தை எளிதில் அடைவீர்கள். இது உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தொந்தரவு செய்து குடும்ப சூழலை பாழாக்கிவிடும். நான்காம் வீட்டின் அதிபதியான வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் சில புனித யாத்திரைகளுக்கு குடும்பமாக பயணம் செய்ய திட்டமிடலாம். வியாழனின் தாக்கத்தால் குடும்பத்தில் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். சுக்கிரனும் சூரியனும் எட்டாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் இரண்டாம் வீட்டை பார்க்கிறார்கள். இது குடும்ப உறுப்பினர்களை ஒருவரொருவர் மதிக்க உதவும். சில கன்னிராசி மக்களுக்கு தேவையற்ற யூகோவின் மோதல்கள் உருவாகலாம். இருப்பினும் ஒட்டுமொத்த நிலைமை கட்டுக்குள் இருக்கும். கன்னிராசி மக்களுடைய உடன் பிறந்தவர்களின் நடத்தை உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் அவரின் உடல்நலக் குறைவால் நீங்கள் தொந்தரவு செய்ய தொந்தரவு படக்கூடிய சூழலும் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனையும் பரிகாரம் என்பது விஷ்ணு பகவானை தினமும் வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று மாடுகளுக்கு கோதுமை மாவையும் உளுந்து உலர்ந்த கோதுமை மாவையும் வெல்லமும் கலந்து ஊட்ட வேண்டும். நீங்கள் விநாயகரை வணங்குதல் மற்றும் புதன் பீஜ மந்திரத்தை தவறாமல் ஜபிக்கவும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.